வணக்கம். கதையின் பெயர் காளான். அத்தியாயம் 2. ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் சித்ராவை படுக்க வைத்து ஆயாவை துணைக்கு உட்கார செய்த பின் பிளாட்ஃபாரத்தில் இறங்கி புத்தக ஸ்டாலை நோக்கி சங்கர் சென்றான். ஹெரால்ட் ராபின்ஸ், ட்ரிவேனியன் எல்லாம் ஏற்கனவே படித்த புத்தகங்கள். மேக்ஸ் எர்லிக்கின் தி பாண்ட் என்ற புஸ்தகம் கண்களை கவர அதை கையில் எடுத்தான். இந்த எழுத்தாளரின் 2 நாவல்களை அவன் ஏற்கனவே படித்திருக்கிறான். பூர்வ ஜென்மம், வழிபாடு, தியானம் போன்ற சமாச்சாரங்களையெல்லாம் வைத்துக்கொண்டு எழுதுவதில் மன்னன். புத்தகத்துக்கான விலையை கொடுத்துவிட்டு பாக்கி சில்லறைக்காக காத்து நின்ற நிமிஷத்தில் அவர்கள் அங்கு வந்தார்கள். ஒரு பெண், சின்ன வயசுதான், நல்ல உயரம், மாநிறம், அடர்த்தியான கேசம். மேக்கப் அதிகம் போடாவிட்டாலும் என்னை பாரேன் என்று இரண்டாம் தரம் பார்வையை தன் பக்கம் இழுக்கும் முகம், பெரிய கண்கள், பிரிண்டட் காட்டன் புடவை, காதுகளில் சின்ன முத்துத்தோடு, வலது கையில் மெல்லிய வளை, இடதில் வாட்ச், கழுத்தில் ஒன்றுமில்லை. அவள் அருகில் 5-6 வயசு பெண் குழந்தை. அதே மாநிறம், குண்டு கண்கள், சுருட்டை முடி. அக்கா தங்கையா? பார்க்க ரெண்டு பேரும் பளிச்சென்று இருக்க ஒரு நிமிஷம் அவர்களை கவனிக்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் சங்கர் நின்றான். Mummy please. அம்மா மகளா? இவர்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள்? உடம்பின் வளர்த்தியை பார்த்தால் வடநாட்டவர் மாதிரி இருந்தாலும் பஞ்சாபிக்கு உரித்தான நிறம் இல்லையே. மகாராஷ்டிரா? கேரளா? எனக்கு அந்த பக்ஸ் பன்னி காமிக்ஸ் வேணும் மம்மி ப்ளீஸ். ஹோட்டல்ல 4 வாங்கி கொடுத்ததை படிச்சிட்டியா நித்தி? ஓ, தமிழ்காரர்களா? இல்லைம்மா, அதை முடிச்சப்புறம்தான் வேற வாங்கி தருவேன். சும்மா கண்ணில் பார்க்கறதெல்லாம் வாங்கணும்னு பிடிவாதம் பண்ணுறது தப்பு நித்தி. சாரிம்மா. புது ஃபெமினாவையும் விகடனையும் வாங்கி கொண்டு அந்த பெண் குழந்தையுடன் நகர்ந்தாள். பெண்ணை ரொம்ப கண்டிப்பாக வளர்ப்பவளோ? அந்த குழந்தையும் நோ என்றவுடன் சொன்ன பேச்சை கேட்டுவிட்டதே. சமர்த்துதான். நெற்றியில் பொட்டை காணோம், கழுத்துல தாலியை காணோம். கிறிஸ்தவர்களா? கணவன் எங்கே காணோம்? ஊருக்கு போக வந்திருக்கிறார்களா, இல்லை வழி அனுப்பவா? சட்டென்று சங்கர் தன்னை உலுக்கிக் கொண்டான். என்ன ஆயிற்று இன்று எனக்கு? எந்த பெண்மணி எப்படி இருந்தால் எனக்கென்ன? யாரோடு வந்திருந்தால் என்ன? பிரயாணம் செய்தால் என்ன? செய்யாவிட்டால் என்ன? தன் செய்கைக்கு தானே வெட்கப்படுகிற பாவனையுடன் சில்லறை புத்தகத்தோடு சங்கர் கம்பார்ட்மெண்ட்டை நோக்கி போனான். பிரயாணம் அதிக களைப்பை தரலாம் என்று டாக்டர் சித்ராவுக்கு தூக்க மருந்து கொடுத்திருந்ததில் அவள் அரைக்குறை தூக்கத்தில் இருந்தாள்.
இவனை கண்டதும் ஆயா எழுந்து நின்றாள். உட்கார் என்று அவளுக்கு சைகை காட்டிவிட்டு சங்கர் எதிர்பக்கத்தில் அமர்ந்தான். சித்ரா கண்களை திறந்து இவனை பார்த்து புன்னகைத்தாள். என்னம்மா, எல்லாம் சௌகரியமா இருக்கா? ம். கொஞ்ச நாழி தூங்கப்பாரு. இப்ப ட்ரெயின் புறப்பட்டுடும். 1 மணி நேரம் கழிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். சித்ரா கண்களை மூடிக்கொண்டாள். வண்டி புறப்பட்டதும் சங்கர் தி பாண்ட் புஸ்தகத்தை கையில் எடுத்தான். திடீரென்று சின்ன குழந்தையின் கலகலவென்ற சிரிப்பு. கமான் நித்தி, ஒன்று காமிக்ஸ் படி, இல்லை ஐஸ்கிரீம் தின்னு. மேலெல்லாம் சிந்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு டர்ட்டி கேர்ள். நடைபாதையில் ஒலித்த அந்த பெண்ணின் குரலை அடுத்து சில நொடிகளில் டிக்கெட் பரிசோதகர் வரலாம் என்ற நினைப்பில் திறந்து வைத்திருந்த கதவருகில் நித்தி வந்து நின்று கொண்டாள். ரயில் புறப்படும் முன் அவள் தாய் அவளுக்கு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்கி தந்திருக்க வேண்டும். வாய் கண்ணமெல்லாம் ஐஸ்கிரீம். குச்சியில் பாக்கி இருப்பதை ஒழுங்காக தின்ன முடியாமல் அவளுக்கு ஏனோ சிரிப்பு பொங்கி எழுந்தது. அந்த பக்ஸ் பண்ணி இருக்கு பாருங்க மம்மி, அது அது திரும்ப சிரிப்பு பொத்துக்கொண்டு வர, ஓகே நான் பாத்ரூம் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று சிரிப்பு மாறாமலேயே அவள் ஓடினாள். காமிக் புத்தகம் படிக்கும் ஜோரா பக்ஸ் என்ற முயல்குட்டி செய்யும் பொல்லாத்தனங்களை படித்த பின்பு உண்டான மகிழ்ச்சியா? சங்கர் எழுந்து கதவிடம் சென்று நின்று கொண்டான். ஒரு நிமிஷத்தில் கை முகத்தை அலும்பி ஈரம் சொட்ட சொட்ட நித்தி பாத்ரூமிலிருந்து வந்து இவனை கடந்து பக்கத்து கூப்பையினுள் நுழைந்ததும் அந்த பெண் எழுந்து கதவை சாத்தினாள். ஆக்ராவில் வண்டி நின்றபோது ஏதோ ஒரு ஆர்வத்தின் காரணமாய் பெயர் பலகையிலிருந்து அவள் மிஸ்ஸஸ் பாஸ்கர், பெண் மிஸ் பாஸ்கர் என்பதை சங்கர் தெரிந்து கொண்டான். அதன் பிறகு அடிக்கடி பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டிலிருந்து நித்யாவின் சிரிப்பும் குரலும் கேட்டுக்கொண்டே இருக்க சாப்பாட்டு நேரத்தில் சித்ரா கூட அதை பற்றி கேட்டாள். குழந்தையா? ம், பக்கத்து கூப்பையில இருக்கா. Very sweet child. பிற்பகலில் பாத்ரூம் போன குழந்தை இவர்கள் பெட்டியில் எட்டி பார்க்க சித்ராவின் முகம் அவளை கண்டதில் பிரகாசிக்க குறிப்புணர்ந்து சங்கர் கமின் என்றான். அவள் தயக்கத்துடன் கதவருகே நின்றாள். Aunty is not well. ரொம்ப அக்கறையுடன் அவள் கேட்கவும் சங்கர் சிரிப்புடன் எஸ் என்றான். அப்புறம் உள்ளே வாமா என்றான். நீங்க தமிழா அங்கிள்? ம், நாங்களும் தமிழ்தான். இப்போது இரண்டடி வைத்து அவள் உள்ளே வந்தாள். உன் பேர் என்னம்மா? நித்யா அங்கிள்.
Sweet name. என்ன சாப்பிட்ற? Biscuit, apple? ஒன்றும் வேணாம் அங்கிள். சித்ராவின் ஆர்வம் குழந்தையிடம் இருப்பதை உணர்ந்து, இங்கே வா நித்யா, ஆண்டி உன்கிட்ட பேசணுமா என்றான். நித்யா கிட்டத்தில் வந்து நின்றாள். சித்ரா பிஸ்கட் என்றாள். சங்கர் கூடையிலிருந்து முழு கஸ்டர்ட் கிரீம் பிஸ்கட் பொட்டலத்தை எடுத்து நீட்டினான். வேணாம் அங்கிள், அம்மா திட்டமாட்டாங்க, வாங்கிக்க. சித்ரா ப்ளீஸ் என்றாள். ஆண்டி ஆசையா சொல்றாங்க, எடுத்துக்கோ நித்யா. நித்யா சித்ராவை ஊன்றி பார்த்தாள். பிறகு சட்டென்று அவள் நெற்றியில் கை வைத்து, ஜுரமா ஆண்டி என்றாள். அந்த கரிசனமும் பரிவும் இதயத்தை தொட பிரயத்தனத்துடன் வலது கையை தூக்கி நித்யாவின் ஃப்ராக்கை பிடித்து அருகில் இழுத்து அந்த குழந்தையின் கையை உதட்டுக்கு எடுத்து போய் முத்தமிட்டாள். நித்யா, எங்கே போயிட்டே? கதவருகில் மிஸ்ஸஸ் பாஸ்கர். இந்த ஆண்டிக்கு உடம்பு சரியில்லையாம்மா, பாவம், அதுதான் உள்ளே வந்தேன். என்ன உடம்பு என்கிற பாவனையில் அவளுடைய புருவங்கள் லேசாக மேலே ஏறின. Please come in. Shankar எழுந்து நின்று வரவேற்றான். பரவாயில்ல, இவளுக்கு துருதுருப்பு அதிகம், ஒன்றும் தொந்தரவா இல்லையே? ஓ நோ, அதெல்லாம் இல்லை. நித்யா தாயிடம் போய் நின்று பிஸ்கட் பாக்கெட்டை நீட்டினாள். அங்கிள் கொடுத்தாருமா. சங்கடத்துடன் சங்கரை ஏறிட்டவள் thanks என்றாள். பிறகு வா போகலாம், அங்கிளும் ஆண்டியும் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று நித்யாவுடன் தன் பெட்டிக்கு போனாள். இரவு படுக்கப் போவதற்குள் 2-3 முறை நித்யா இவர்கள் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துவிட்டாள். சரியான அரட்டை. தனக்கு 6 வயது ஆவதை சொன்னாள். தாங்கள் சென்னையில் வசிப்பதை சொன்னாள். தான் குட் ஷெஃபர்டு பள்ளியில் படிப்பதை சொன்னாள். அம்மாவுடன் காஷ்மீரில் விடுமுறையை கழித்துவிட்டு வருவதை சொன்னாள். அப்பா வரலையா நித்யா? எனக்கு அப்பா இல்லை அங்கிள். நான் 2 வயசு குழந்தையா இருக்கிறப்போ அப்பா இறந்துட்டார்னு மம்மி சொல்வாங்க. மிஸ்ஸஸ் பாஸ்கர் கணவரை இழந்தவளா? அதான் பொட்டு தாலி என்று எதுவும் இல்லையா? பதற்றம் இல்லாமல் யதார்த்தமாக நித்யா பேசியது வேதனையை தர சங்கர் அவசரமாக பேச்சை மாற்றினான். நித்யா பேச பேச அவர்கள் வசதியான வாழ்க்கை வாழ்பவர்கள் என்பதை சங்கரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அம்மா பெண்ணுக்கு நடுவில் இருக்கும் ஆழமான பிணைப்பை தெளிவாக உணர முடிந்தது. நான் பெயிண்டிங் போட்டியில பிரைஸ் வாங்கி இருக்கேனே. எங்க ஸ்கூல் டிராமால நான் தான் ஸ்னோ ஒயிட். தினம் எங்க அம்மாவும் நானும் பீச்சுக்கு போவோம். ராத்திரி எங்க அம்மா தினமும் எனக்கு பெட் டைம் ஸ்டோரி சொல்வாங்க. எங்க அம்மா பாடுவாங்க, பியானோ வாசிப்பாங்க, பெயிண்ட் பண்ணுவாங்க.
எங்க அம்மா எங்க அம்மா, வாய்க்கு வாய் எங்க அம்மா பெருமை. பெண் இத்தனை பேசுவதற்கு அம்மா நேரெதிர் மாறாகவே இருந்தாள். இரண்டு வார்த்தை பேசுவதற்கு கூட யோசிக்கிறவளாக இருந்தவள் ஒரே ஒரு தடவை மட்டும் கதவருகே நின்று கொண்டு, உங்க மிஸ்ஸஸுக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டாள். ஆமாம் என்று சங்கர் தலையசைத்த பின்பு சில வினாடிகள் அப்படியே நின்று I am sorry என்கிற பார்வையாய் பார்த்தாளே தவிரவும் ஏன் என்ன உடம்பு என்று எதுவும் துருவவில்லை. சென்னையை வண்டி நெருங்கியதும் மகளுக்கு முகம் கழுவி உடை மாற்றி சிங்காரித்த பின் மிஸ்ஸஸ் பாஸ்கர் தானும் முகம் அலம்பி புடவை மாற்றி தயாரானாள். ஆயாவின் உதவியுடன் சித்ராவுக்கு தேவையானவற்றை கவனித்துவிட்டு சங்கரும் இறங்க தயாரானான். ஸ்டேஷனுக்கு சித்ராவின் பெற்றோரும் அவன் தந்தையும் வந்திருந்தார். கம்பெனி மேனேஜர் கார் ஆட்களுடன் வந்திருந்தார். கூடவே ஒரு ஸ்ட்ரெச்சர். ரயில் நின்றதும் சங்கர் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் எட்டி பார்த்தான். Tata Nithya, tata uncle. Shankar பார்வையை நிமிர்த்தினான். நீங்க எப்படி போக போறீங்க? எங்க கார் வந்திருக்கும், thanks. ஆட்களின் உதவியோடு சித்ராவை சங்கர் இறக்கின போது அப்போதுதான் அவளுடைய நோயின் தீவிரம் புரிந்த மாதிரி மிஸ்ஸஸ் பாஸ்கர் கொஞ்சம் கலங்கி நின்றாள். அப்புறம் மகளின் கையை பிடித்துக்கொண்டு சாமான்களோடு வேகமாக நடந்தாள். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.